அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகளால் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை என்னுடைய சின்னஞ்சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையில் இன்றைக்கும் நம்மை சந்தித்த சில சகோதரர்கள் கேட்டிருந்த கேள்விக்கான பதிலை எல்லோருக்காகவும் உங்களோடு இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். ஐயா, சமீப நாட்களாக இயற்கை சீற்றங்கள் அதிகரித்திருக்கின்றனவே, இது உலகம் அழியப் போவதை குறிக்கிறதா என்று கேட்டார்கள். அதனோடு நாங்கள் சித்தவித்தை உபதேசம் பெற்று பயிற்சி செய்து வருகிறோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு நிறைய துன்பங்கள் வருகின்றன, இதற்கான காரணம் என்ன என்று கேட்டார்கள். இங்கே இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. சித்தவித்தை உபதேசம் பெற்றிருக்கிறேன், இருந்தாலும் கூட எனக்கு துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன, தீரவில்லை என்று கேட்பது புரிதல் இல்லாமையை குறிக்கிறது. சித்தவித்தை உபதேசம் பெற்ற மாத்திரத்திலே துன்பங்கள் தீர்ந்து விடாது. இது பற்றி நாம் ஏற்கனவே வேறு சில பதிவுகளிலும் கூட சொல்லியிருக்கிறோம். துன்பங்கள் வருவதற்கு காரணம் நம்முடைய முந்தைய பிறவிகளின் கர்ம வினைகள் தான். கர்ம வினைகள் தீரும் போது மட்டுமே துன்பங்கள் இல்லாது போகும். துன்பங்கள் ஆன்மாவுக்கு கிடையாது, இந்த உடலுக்குத்தான். மனம்தான் துன்பத்தை பெறுகிறது. மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகள் அவர்களுடைய கர்ம வினைகளாக ஆன்மாவோடு தொடர்ந்து பயணிக்கின்றன. முந்தைய பிறவிகளிலே நாம் செய்து வந்திருந்த கர்ம வினைகள் நம்மை பாடாய்படுத்துகின்றன. அவைதான் துன்பங்களுக்கு காரணம். சித்தவித்தை உபதேசம் பெறுவதற்கு முன்பு நாம் எப்படி வாழ்ந்திருந்தோம் என்பதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக தவறு செய்யாதவர்கள் என்று இங்கே யாருமே இல்லை. ஏதாவது தவறு செய்திருப்போம். பிற உயிர்களுக்கு செய்யக்கூடிய துன்பங்கள் நமக்கு கர்ம வினைகளாக வந்து சேரும். வளர்ந்து வரக்கூடிய இளம் மரங்களை வெட்டி அவற்றை கொன்ற பாவம், மரங்களுடைய பட்டைகளை உரித்து அதற்கு செய்த துரோகம், இவையெல்லாம் மறுபிறவியிலே வாதோரோகம் கொண்டவர்களாகவும் தோல்வியாதி கொண்டவர்களாகவும் மனிதர்களை மாற்றிவிடும் என்று அகத்தியர் கன்மகாண்டம் என்கிற நூலிலே அகத்தியர் பெருமான் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நாம் செய்யக்கூடிய எல்லா குற்றங்களுக்கும் தண்டனை உண்டு. நீங்கள் மோட்சத்தை பெற வேண்டும் என்று கருதுகிறீர்கள் என்றால் உங்களுடைய கர்ம வினைகள் முற்றிலுமாக தீர்ந்தாக வேண்டும். அதற்கு நீங்கள் காத்திருக்கத்தான் வேண்டும்.
sidhavithya உபதேசம் பெற்றால் எல்லாம் கிடைத்துவிடும், பொருளாதாரம் மேம்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், நம்மை சுற்றி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று கருதி இருப்பது மடமையாகும். நம்முடைய தவறுகளுக்கான தண்டனைகளை அனுபவித்து தொலைத்த பிறகுதான் இவையெல்லாம் முடிவுக்கு வரும். இதை மறந்துவிடக்கூடாது. அடுத்து இயற்கை சீற்றங்களை பற்றி சகோதர சகோதரிகள் வினாக்களை விடுத்திருந்தார்கள். இயற்கை சீற்றங்கள் மனித தவறுகளாலும் நடக்கின்றன, இயற்கையாகவும் நடக்கின்றன. எப்போதெல்லாம் இந்த பூமியிலே அதர்மம் ஒழிந்து தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று இயற்கை கருதுகிறதோ அப்போதெல்லாம் சீற்றங்களை கொடுத்து பஞ்சபூதங்கள் வாயிலாக தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக காரியங்களை செய்து கொண்டேதான் இருக்கிறது. பகவான் கிருஷ்ணரும் கீதையிலே சொல்லியிருந்தார், எப்போதெல்லாம் அதர்மம் தலை தூக்கி தர்மம் குறைந்து போகிறதோ அப்போதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் வருவேன் என்று சொல்லியிருந்தார். எந்த வடிவத்தில் வருவேன் என்று சொல்லவில்லை. இயற்கை சீற்றங்களாகவோ மனிதர்கள் தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்ளும் விதமாகவோ கூட அவர்களுக்கான தண்டனைகளை பகவான் கிருஷ்ணர் கொடுப்பார். பராபரம் இப்படித்தான் வரும் என்பதற்கு எந்த விதமான அடையாளமும் கிடையாது. எப்படி வேண்டுமானாலும் வரும். மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு இயற்கை தண்டனை கொடுத்தபடியே தான் இருக்கிறது. ஒரு இடத்திலே மழைப்பொழிவு ஏற்பட வேண்டும் என்றாலோ, ஒரு இடத்தை மழைப்பொழிவே இல்லாமல் செய்ய வேண்டும் என்றாலோ, சில சதிகார மூளை கொண்டவர்களால் உருவாக்கப்பட்ட ஹார்ப் என்கிற கருவி இதை சாதிக்கிறது என்று இணைய வழியிலே பார்க்க முடிகிறது. நீங்கள் வலையிலே தட்டி பாருங்கள். ஹார்ப் என்கிற கருவியை கொண்டு ஒரு இடத்திலே அதிக மழைப்பொழிவை ஏற்படுத்த முடியும், ஒரு இடத்திலே மழைப்பொழிவே இல்லாமல் செய்துவிட முடியும். இதை விஞ்ஞானம் என்கிற சதிகார மூளை கொண்டவர்கள் உருவாக்கி பரப்பியும் இருக்கிறார்கள். இணையத்திலே நீங்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்படியும் கூட செயற்கையாக இயற்கை சீற்றங்களை உருவாக்க முடியும். ஆனால் இயற்கை இவை எல்லாவற்றையும் கணக்கு வைத்துக் கொண்டிருக்கிறது. மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் முழுமையான பாடத்தை கற்பிக்கும். சூரிய புயல் என்பதை பற்றி சமீப நாட்களாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். சூரிய புயல் மிகப்பெரிய அளவிலே ஏற்பட்டு பூமியை தாக்கினால் மின்சாரம் கூட இல்லாமல் போய்விடும் என்று விஞ்ஞானிகள் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. நீங்கள் விஞ்ஞானத்திலே ஏற்பட்டிருந்த முன்னேற்றத்தை கொண்டு உங்கள் அகம்பாவத்தால், திமிர்த்தனத்தால் இந்த உலகை அழித்துவிட நினைத்தால் இயற்கை சீற்றம் கொள்ளும், சூரிய புயல் ஏற்படும், உங்களுடைய விஞ்ஞானம் முழுவதும் அற்றுப்போய்விடக்கூடிய காரியத்தை இறைவன் செய்து விடுவான். மனிதர்கள் அகங்கார வயப்படும் போதெல்லாம் இறைவன் சிரிக்கிறான். நான் உன்னை நல்லவற்றை செய்வதற்காக அனுப்பி வைத்தேன், நீ இப்படி நாசகார வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாயே, இரு உனக்கு வைத்திருக்கிறேன் என்று இறைவன் கணக்கு வைத்திருக்கிறான். நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கெல்லாம் மனிதர்கள் தான் காரணம்.
இவற்றிலிருந்து எப்படி தப்பிப்பது என்கிற வினாவும் வருகிறது. இயற்கையை நேசிக்க பழகுங்கள். இயற்கை என்று சொன்னால் மரம் செடிகள் மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் இயற்கையே. உங்கள் உறவுகள் இயற்கையே. மரம், செடி, கொடி, ஆடு, மாடு, கோழி என்று சகலமும் இயற்கையே. பராபரத்தால் படைக்கப்பட்ட உயிர்களே இவையாவும். அன்பு கொண்டவர்களாக மாறுங்கள். அன்பு முதலில் உங்கள் வீட்டிலே இருந்து தொடங்கட்டும். தற்காலத்திலே இது மலிந்து வருகிறது. சிறியவர்கள் பெரியவர்களை மதிப்பதில்லை, பெரியவர்கள் பெரியவர்களாக நடந்து கொள்வதில்லை, தவறு செய்கிறார்கள். திரும்புகிற திசைகளே எல்லாம் பாலியல் சீண்டல்கள், துன்புறுத்தல்கள், இப்படியான சம்பவங்களை நாம் பார்த்து வருகிறோம். இளம் வயது பெண்ணிலிருந்து குழந்தையிலிருந்து முதிய வயது பெண்கள் வரையிலும் விட்டு வைப்பதில்லை. இதற்கு காரணம் மது, மாமிசம், புகை போன்ற தீய பழக்கங்கள் தான். இவற்றையெல்லாம் சரி என்று சொல்ல மாட்டோம், இதை தவறுகளை செய்யாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டபடியாக அரசாங்கங்களே கூட இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் காரணம். இயற்கை சீற்றங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், மனித தவறுகளை என்ன செய்வது? மனிதர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் செய்யும்படியாக பராபரமாக கட்டளை கொடுத்து அனுப்பியது. மனிதன் ஆணவ வயப்பட்டவனாக இருக்கிறான். உலகிலே இருக்கக்கூடிய மற்ற எந்த ஜீவராசியும் இயற்கையை அழிப்பதில்லை, தன் இனத்தை தானே அழிப்பதில்லை. ஆனால் மனிதன் மாத்திரம் இவற்றை செய்து கொண்டே இருக்கிறான். இதற்கு முடிவு மனிதனிடத்திலே தான் இருக்கிறது. நேசிக்க பழகுங்கள். அன்பை பற்றி போதித்த இயேசு மகான், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு, துன்பத்திற்கு பதில் துன்பத்தை கொடுக்காதே என்று சொன்னார். இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்றால் இல்லை. சிலுவை போர்கள் இவற்றுக்கு உதாரணமாக இருக்கின்றன. உலகிலே இருக்கக்கூடிய பல தேசங்களை அடக்கி ஆண்ட மேலை நாட்டு வெள்ளை ஆதிக்கம் கிறிஸ்தவ மதத்தை தழுவியதுதானே. எங்கே போயிற்று அவருடைய அன்பு? பதில் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பை போதித்தார்கள். மனித இனம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்கு தேவையான அத்தனை விதமான நல்ல விடயங்களையும் சொல்லிக் கொடுத்தார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பல குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள் ஒன்றும் நல்லவர்கள் அல்ல. ஆலயத்திலே கூட பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பூஜாரிகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குற்றங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. இவற்றை மதங்கள் என்கிற கோணத்திலே பார்க்காமல் மனித தவறுகள் என்கிற கோணத்திலே பார்க்க பழக வேண்டும். எல்லா மனிதர்களும் தவறு செய்கிறார்கள். இது தவறுகளை இல்லாமல் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் தனி மனிதன் மனதிலே ஆன்மீக சிந்தனை எழும்ப வேண்டும். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், தனி மனிதனின் ஆன்மீக விழிப்புணர்வை பொறுத்தே பாரத நாட்டின் கதிமோற்றம் இருக்கிறது என்று சொன்னார். தனி மனித ஆன்மீக விழிப்புணர்வு என்பது அவசியம். உலகமெல்லாம் தேடி பார்த்தாலும் கூட ஞான பூமி, ஆன்மீக பூமி என்று அழைக்கப்பட்டது பாரத தேசம்தான். இங்கே அந்த நிலை இருக்கிறதா என்றால் மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம், உள்ளே நுழைந்துவிட்ட அந்நிய கலாச்சாரம். அரைகுறை ஆடைகளை அணிவது, அருவருக்கத்தக்க உணவுகளை உண்பது, புழு பூச்சியை முதற்கொண்டு விட்டுவிடாமல் எல்லாவற்றையும் சமைத்து உண்பது, இவைதான் துன்பங்களுக்கு காரணமாகின்றன. நீங்கள் இந்த உலகிலே வாழ்வதற்கு எத்தனை உங்களுக்கு உரிமை இருக்கிறதோ அதை போல மற்ற ஜீவராசிகளும் இந்த உலகிலே வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது. நான் மனிதன் என்கிற அகங்காரத்திலே நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் இயற்கை மூலமாக இறைவன் தண்டனை கொடுத்தபடியாகவே நிச்சயமாக இருந்து வருகிறார். இது காலகாலமாக நடந்தே வருகிறது. தர்மம் நிலைக்க வேண்டும் என்றால் மனிதர்கள் மாற வேண்டும். இது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஞானவிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் போல எத்தனையோ மகான்கள் இந்த பூதளத்திலே வந்து சென்று விட்டார்கள். அவர்கள் சொன்னதை யாரும் கேட்டதாக இல்லை. திரு அருட்பிரகாச வள்ளலார் போதித்த ஆன்மீகம் எங்கே போயிற்று? எனக்கு தெரிந்த சிலர் சன்மார்க்க சபையிலே இணைந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். வள்ளலார் பெருமான் சொல்லியதைப் போல அன்னதான நிலையங்களை நடத்துகிறோம் என்றும் சொல்லுகிறார்கள். அந்த அன்னதான நிலையத்திலே சென்று இன்றைக்கு ஒரு வேளை உணவு உண்ணக்கூடியவர்கள் அடுத்த வேளையிலே எதிரே இருக்கக்கூடிய முனியாண்டி கோயிலிலே கிடா விருந்து வைத்தால் அங்கே சென்று உண்பதை பார்க்க முடிகிறது. வள்ளல் பெருமகனாரின் எண்ணம் இங்கே நிறைவேறாமல் போய்விட்டது. தர்மசாலைகளை நடத்தி கொண்டிருப்பவர்களே கூட பலரும் அசைவ உணவு உண்பவர்களாக இருப்பவர்களை நான் பார்த்திருக்கிறேன். வள்ளலாரின் எண்ணங்கள் இங்கே ஈடேறாமல் போய்விட்டன. அகிம்சையை, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை புத்த மதம் வலுவாக போதித்தது. கௌதம புத்தர் அன்பே வடிவாக இருந்தார், அன்பையே போதித்தார். புத்த மதத்தை சார்ந்திருக்கக்கூடிய எத்தனை நாடுகள் அகிம்சையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன? இல்லவே இல்லை. புத்த பிட்சுக்களும் கூட அசைவம் உண்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான தகவல்களை நாம் அங்கங்கே கேட்டிருக்கிறோம். அன்பு என்பது இல்லாமல் போய்விட்டது. அன்போடு மற்றவர்களை நேசிக்க பழகுங்கள். ஞானவிதா சொன்னார், ஆழ்கடலிலே இருந்தாலும் கூட சித்த வித்தியார்த்திகள் உணவு உண்ணாமல் இந்த உலகம் உறங்கச் செல்லாது என்று சொல்லியிருந்தார்கள். அன்புமயமாக இருந்து உண்மை, சத்தியம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் இவற்றை பேணி வாழக்கூடியவர்களை நிச்சயமாக சித்தர்கள் கைவிட மாட்டார்கள். அவர்களை காப்பாற்றவும் செய்வார்கள். வெறுப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் சகல உயிரிடத்திலும் அன்பை காட்ட பழக வேண்டும். அப்படி செய்யும் போது நிச்சயமாக இயற்கை சீற்றங்கள் ஏற்படாது. மகான்கள், சித்தர்கள் நிறைய சொல்லி சென்றிருக்கிறார்கள். ஆந்திர தேசத்திலே வாழ்ந்திருந்த வீர பிரம்மேந்திரர் எழுதிய காலஞானத்தை வாசித்து பார்க்கும் போது மிகப்பெரிய கொடுமைகள் இந்த கலியுகத்தில் நடக்கப் போகின்றன என்பதெல்லாம் சொல்லியிருக்கிறார். காலஞான தத்துவத்தை வாசித்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் புரியும். கோரக்கர் சித்தர் அருளிய சந்திரரேகை என்கிற நூலை நாம் ஏற்கனவே வாசித்து வழங்கியிருக்கிறோம். என்னையெல்லாம் நடக்கப் போகின்றன என்பதை பற்றி கோரக்கர் சித்தர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். போகர் சொல்லியிருக்கிறார். ஐயா வைகுண்டர் நிறையவே சொல்லியிருக்கிறார்.
ஐயா வைகுண்டரை எப்படி ஐயா என்று எல்லோரும் அன்பாக அழைக்கிறார்களோ அதுபோல நாங்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய சிங்கம்புணரியிலே சித்தர் முத்துவடுகநாத சுவாமி என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தர் இருக்கிறார். அவரை ஐயா என்று அழைப்பது வழக்கம். ஐயா வைகுண்டருக்கும் ஐயா முத்துவடுகநாதருக்கும் நல்ல நட்பு இருக்கிறது. இருவரையும் ஐயா என்று அழைப்பது வழக்கமாக இருக்கிறது. ஐயா வைகுண்டரை ஐயா வழி என்று சொல்லி ஐயா என்று அழைப்பது வழக்கமாக இருப்பதைப் போல சிங்கம்புணரி சித்தர் முத்துவடுக சுவாமிகளை ஐயா என்று அழைப்பது வழக்கமாக இருக்கிறது. இதிலே வேதனை என்ன என்றால், இந்த சித்தர் மக்களை, இந்த இரண்டு பெரிய சித்தர் மக்களை வணங்கி கொண்டிருக்கக்கூடியவர்களும் கூட மது, மாமிசம் ஆகியவற்றை விட்டார்கள் இல்லை. இது வேதனைக்குரியது. தங்களுடைய துன்பங்களை சித்தர்களிடத்திலே சொல்லி சென்று அவர்களிடத்திலிருந்து பரிகாரத்தை பெற வேண்டும் என்று கருதுகிறார்களே அல்லாது ஜீவகாருண்யத்தை பற்றி மற்ற உயிர்களை கொல்லக்கூடாது என்கிற எண்ணத்தை இவர்கள் வளர்த்து கொண்டார்கள் இல்லை. எங்களுக்கு துன்பங்கள் விடாமல் வந்து கொண்டே இருக்கின்றன. நாங்கள் வருடம் தவறாமல் எங்கள் குலதெய்வத்திற்கு கிடா வெட்டி பூஜை செய்கிறோம், ஆடு கோழி பலியிடுகிறோம், அப்படி இருந்தும் எங்களுக்கு கஷ்டம் தீரவில்லை என்று சொல்பவர்களை பார்க்கும்போது நமக்கு நகைப்புத்தான் வருகிறது. உங்கள் துன்பங்கள் தீர வேண்டும் என்பதற்காக ஆடு கோழியை பலியிடுவதையே வழக்கமாக கொண்டிருக்கிறீர்கள். எப்போது உங்களுக்குள்ளே ஜீவகாருண்ய ஒழுக்கம் வரப்போகிறது என்று நாம் கேட்டால் அதற்கு அவர்களிடத்தில் இருந்து பதில் இல்லை. எங்கள் தெய்வத்திற்கு அதுதான் விருப்பமான படையல் என்று சொல்லுவதையும் பார்க்கிறோம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணக்கூடியவர்களை எந்த தீய சக்தியும் நெருங்காது. திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளியிருந்தார். மற்ற உயிர்களை நேசித்து பழகக்கூடியவர்களை பராபரம் காப்பாற்றும் என்று சொல்லியிருந்தார். வெறுமனே சொன்னால் இவர்கள் கேட்க மாட்டார்கள். வயிற்றுக்கு உணவை கொடுத்துவிட்டு சொன்னால் கேட்பார்கள் என்பதற்காக சொன்னார். உணவை உண்டுவிட்டு வள்ளல் பெருமகனாரையே தூஷணையாக பேசியவர்களைத்தான் இந்த உலகம் பார்த்திருக்கிறது. அப்படிப்பட்ட மகான்களுக்கு நல்ல மதிப்பில்லாது போயிருந்த போது என்னை போன்ற சாமானியர்களை பற்றி சொல்வதற்கு இங்கே எதுவுமே இல்லை. நம்மிடத்திலே sidhavithya உபதேசத்தை பற்றி சத்திய வாக்கு கொடுத்தவர்களும் கூட சத்திய வாக்கை மீறி தவறு செய்திருப்பதை பார்த்திருக்கிறோம். தூத்துக்குடியிலிருந்து ஒரு சகோதரர், ஐயா உங்களுக்கு கொடுத்த வாக்கை மீறி நான் நிறைய தவறுகள் செய்துவிட்டேன். பொய் சொல்லி பலரிடத்திலே பணம் கடனாக வாங்கி அந்த பணத்தை கொண்டு சூதாட்டத்திலே ஈடுபட்டு நிறைய கஷ்டங்களை சந்தித்து விட்டேன். எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று கேட்டதை பார்த்திருக்கிறேன். நான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணுவதாக சத்தியம் கொடுத்து விட்டேன். சைவம் அசைவம் இரண்டும் கலந்து விற்கக்கூடிய உணவகத்தை தொடங்கலாமா என்று கேட்கக்கூடிய பெங்களூருவைச் சேர்ந்த இளங்கோ என்கிற தம்பியை பற்றி நினைக்கும் போது வேதனையாக இருக்கிறது. நம்மிடத்திலே sidhavithya உபதேசம் பெற்ற தங்கம் என்கிற தம்பி, ஐயா என்னுடைய துன்பத்தை தீர்த்துக் கொள்வதற்காக நான் சபரிமலைக்கு மாலை போட்டு செல்லலாமா, பழனிமலைக்கு மாலை போட்டு செல்லலாமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் விரிவாக அமர வைத்து விளக்கத்தை எடுத்துச் சொல்லி தெய்வ தத்துவத்தை ஆன்ம தத்துவத்தை புரியப்படுத்தியே சித்தவித்தை காட்டி கொடுத்து அனுப்பியிருந்தேன். அப்படி இருந்தும் இவர்கள் இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பது நம்மை மிகவும் துயரத்திற்கு ஆளாக்குகிறது.
இப்படிப்பட்ட மனநிலை இருக்கும்போது இயற்கை சீற்றம் கொள்ளாமல் என்ன செய்யும்? இந்த மனிதர்கள் என்ன செய்தாலும் திருந்தாமல் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தை அழித்துவிட்டு மறுபடியும் ஒரு பொது உலகத்தை படைப்போம் என்று இயற்கை நினைக்கத்தான் செய்யும். இனி வரக்கூடிய காலங்களிலே மிகப்பெரிய பாதிப்புகளை மனித இனம் சந்திக்கப் போகிறது. நெருப்பால் மிகப்பெரிய விபத்துக்கள் ஏற்பட போகின்றன. தீ விபத்துக்கள் ஏற்படும். அது காரணமாக மிகப்பெரிய அழிவுகள் ஏற்படும். வெள்ளாமை விளைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலங்களிலே கூட நெருப்பு பற்றி கொள்ளும், காடுகள் தீப்பற்றி எரியும், கடுமையான வறட்சி ஏற்படும், உணவு தானியத்திற்கு பற்றாக்குறை ஏற்பட்டு உணவுக்காக மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். இயற்கையாகவும் செயற்கையாகவும் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகள் காரணமாக இயற்கை சீரழியும். மிகப்பெரிய மழைப்பொழிவுகளோ அல்லது பூகம்பங்கள், கடற்கோள்கள் இவற்றாலும் கூட பாதக விளைவுகள் நிறையவே இனிமேல் ஏற்பட போகின்றன. நீங்கள் பார்த்ததெல்லாம் மிகவும் சாதாரணம். ஆங்கிலத்திலே சினிமாவிலே சொல்லுவார்களே, இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இன்னும் இருக்கிறது என்று சொல்லுவார்களே, அதுபோல நீங்கள் பார்த்ததெல்லாம் மிகவும் சொற்பமானதே. மிகப்பெரிய அழிவுகளை இந்த உலகம் இனிமேலும் பார்க்க போகிறது. இதை நான் சொல்லவில்லை, மகான்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு இப்போது உடனடியாக தேவையாக இருப்பது மனமாற்றமே. இயற்கையை நேசிக்க பழகுங்கள். சகல உயிரிடத்திலும் அன்பு காட்ட பழகுங்கள். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பழகுங்கள். இவற்றையெல்லாம் நீங்கள் சரியாக கடைபிடித்தால் எத்தனை பெரிய இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் நீங்கள் நீங்கள் மட்டும் காப்பாற்றப்படுவீர்கள். இந்த அதிசயத்தை நிச்சயமாக நீங்கள் உணர்வீர்கள். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்றே நம்முடைய முன்னோர்கள் சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே கொஞ்சம் பொசியத்தான் செய்யும். நல்லவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகிலே தீயவர்கள் வாழத்தான் செய்வார்கள். இரண்டும் கலந்தே தான் இருக்கும். அவன் தவறு செய்து விட்டான், பதிலுக்கு நான் அவனுக்கு இணையான தவற்றை செய்தேன் என்று சொல்லுவது எந்த வகையிலும் நியாயமாக இருக்காது. அவர்கள் தவறு செய்தாலும் நீங்கள் நல்லதை செய்யுங்கள். உங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவர்களுக்கு நீங்கள் மன்னிப்பை கொடுங்கள். உங்களுக்கு மற்றவர்கள் துன்பத்தை கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொண்டு அவர்களுக்கு நீங்கள் நன்மையை செய்யுங்கள் என்றெல்லாம் இயேசு மகான் போதித்த பைபிள் வசனங்களை உச்சரிப்பதை பார்த்திருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவ கல்லூரியிலே என்னுடைய மகளை படிப்பதற்காக சேர்த்திருந்தேன். அவர்கள் எல்லா காலங்களிலும் பைபிள் வாசிக்கிறார்கள், அன்பை போதிக்கிறார்கள். ஆனால் அந்த தாளாளர் கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்களிடத்தில் மிகவும் முரட்டுத்தனமாக கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவராக மாறியிருந்ததை பார்த்திருக்கிறேன். துறவு நிலையிலே இருந்து மதர் சுப்பீரியர் என்று அழைக்கப்படக்கூடிய அளவிற்கு பக்குவமாக இருக்க வேண்டிய ஒருவரும் கூட கல்லூரியில் படிக்கக்கூடிய இளவயது பெண்களை கடுமையான வார்த்தைகளால் சாடுவதை பார்த்திருக்கிறேன். அன்பு எங்கே போயிற்று? எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் அசுர குணங்கள் வளர்ந்து போயிருக்கின்றன. மிகப்பெரிய காரியங்களை கிறிஸ்தவ தேவாலயங்களில் செய்பவர்களும் கூட நாள் தவறாமல் அசைவ உணவுகளை உண்பதை பார்க்க முடிகிறது. சத்துவம், ராஜசம், தாமசம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்று குணங்களும் உணவின் காரணமாக ஏற்படுகின்றன. சாத்விக குணத்தை கொண்டு வாழ்ந்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. தாமச மற்றும் ராஜச குணங்களை கொண்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. இதனால் குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்கின்றன. இப்படிப்பட்ட குற்றச்சம்பவங்களை நிகழ்த்தக்கூடிய மனிதர்கள் அதிகமாக அதிகமாக இந்த மனித இனத்தை அழிப்பதற்காக இயற்கை சீற்றம் கொள்ளத்தான் செய்யும். கடல் பொங்கும், காற்று வேகமாக வீசி சூறாவளியாக சுழன்று நாச வேலைகளை செய்யும். நெருப்பு பலவற்றையும் இறை நெருப்பு கடுமையாக பரவி பலவிதமான தீம்புகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். நிலம் அதிரத்தான் செய்யும், பூகம்பம் ஏற்படத்தான் செய்யும், கடற்கோள் ஏற்படத்தான் செய்யும். கடுமையான மழையால் உணவு தானிய பஞ்சங்கள் ஏற்படும், உணவு தானியங்கள் அழிந்து போகும். கடுமையான வறட்சியால் உணவு தானியங்கள் கிடைக்காமல் போகும். பாத விளைவுகள் ஏற்படத்தான் செய்யும். sidhavithya முதலாகிய நல்ல வாசி பயிற்சியை பழகக்கூடியவர்களும் கூட குற்றங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். நல்லவர்களாக இருந்தால் யோக பயிற்சி செய்பவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். மனதிலே ஒன்றும் நாவிலே ஒன்றுமாக இருக்கக்கூடிய யோக பயிற்சி செய்யக்கூடியவர்களும் கூட இந்த இயற்கை சீற்றங்களுக்கு தப்ப மாட்டார்கள். நிச்சயமாக தண்டனைக்கு ஆளாகத்தான் செய்வார்கள். மனமாற்றம் ஒன்றுதான் தப்பிப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. ஜீவகாருண்யத்தை பேணுங்கள், அகிம்சையை கடைப்பிடியுங்கள். இவற்றையெல்லாம் செய்தால் இயற்கை சீற்றங்கள் மெல்ல மெல்ல குறையும். ஆனால் சொன்னாலும் கூட இவையெல்லாம் நடக்குமா, மனிதர்கள் மனம் மாறுவார்களா என்றால் நிச்சயமாக இருக்கப் போவது இல்லை. இயற்கை சீற்றங்கள் ஏற்படத்தான் போகின்றன, மிகப்பெரிய அழிவுகள் ஏற்படத்தான் போகின்றன. மனித இனம் மிகப்பெரிய அழிவுகளை சந்திக்கத்தான் போகிறது. இது தடுக்க முடியாது. சித்தர்களால் சொல்லப்பட்டது. நடந்து கொண்டேதான் இருக்கும். உங்களை பற்றி கவலைப்படுங்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நேர்மையான தன்மை என்பது உங்களிலிருந்து தொடங்கட்டும். அகிம்சையை கடைப்பிடியுங்கள். உங்கள் குடும்பத்தாரை சீவகாரணிய ஒழுக்கத்திலே வாழும்படியாக பழக்குங்கள். நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். இயற்கை சீற்றங்களை தடுக்கவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. ஒட்டுமொத்த மனித இனமும் மனம் மாற்றம் பெற்றால் ஒழிய இந்த அழிவை தடுக்க முடியாது. நிச்சயம் அழிவுகள் நடந்தே தீரும். மனமாற்றம் கொள்ளுங்கள், இயற்கையை நேசியுங்கள்.
பராபரத்தை சிந்தியுங்கள், அகிம்சையை பேணுங்கள். இவற்றை செய்தால் நிச்சயமாக தப்பிக்கலாம். இவற்றை சொல்லி உங்களை மன வருத்தப்படுத்துவதோ துன்பப்படுத்துவதோ நம்முடைய நோக்கமல்ல. மனமாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதே நம்முடைய அவா. இதைத்தான் சித்தர் பெருமக்கள் சொல்லியும் சென்றிருக்கிறார்கள். இதைத்தான் உங்களிடத்திலே நானும் வலியுறுத்தி சொல்லுகிறேன். ஊதுகிற சங்கை ஊதி வைப்போம், கேட்பவர்கள் கேட்கட்டும் என்கிற மனநிலையிலேயே எங்களை போன்றவர்கள் பேச வேண்டியிருக்கிறது. காலம்தான் எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லும். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.